கோத்தகிரியில் அரசு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் எடுத்த அரசு பள்ளி மாணவ மாணவிகள் எழுபத்தி ஏழு பேருக்கு ஏழு லட்சம் மதிப்பிலான விருது மற்றும் ஊக்கத்தொகை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. கோத்தகிரி பகுதியில் செயல்பட்டு வரும் சிவகாமி எஸ்டேட் குழுமம் கல்விக்கான பல்வேறு சேவைகளை செய்து வருகிறது. இதன் ஒரு பகுதியாக கடந்த பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வு எழுதும் எட்நூறு மாணவ மாணவிகளுக்கு தேவையான எழுது பொருட்கள் அடங்கிய பெட்டகம் வழங்கப்பட்டது. அப்போது பொதுத் தேர்வை எழுதும் கோத்தகிரி வட்டார அளவில் அனைத்து அரசு பள்ளி மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பயின்று வரும் மாணவ மாணவிகளில் அதிக மதிப்பெண் பெற்று முதல் மூன்று இடங்களை பிடிப்பவர்களுக்கு சிவகாமி எஸ்டேட் குழுமத்தின் சார்பில் ஊக்கத்தொகை வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. இதனையடுத்து கோத்தகிரியில் உள்ள நீலகிரி மாவட்ட ஆதிவாசிகள் நலசங்க அலுவலக வளாகத்தில் கல்வி விருது வழங்கும் விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு சிவகாமி எஸ்டேட் குழுமத்தின் நிர்வாக இயக்குநர் சிவகுமார் தலைமை வகித்தார். இந்த நிகழ்ச்சியில் கோத்தகிரி வட்டாரத்தில் பத்தொன்பது அரசு உயர்நிலை மற்றும் மேல்நிலைப் பள்ளிகளில் அரசு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெற்று முதல் மூன்று இடங்களை பிடித்த பத்தாம் வகுப்பு மாணவ மாணவிகள் ஐம்பத்தி ஏழு பேருக்கு தலா ஐந்தாயிரம் ரூபாய் ஊக்கப்பரிசு, பரிசு, கேடயம் மற்றும் பாராட்டுச் சான்றிதழ்களும், பனிரெண்டாம் வகுப்பு மாணவ மாணவிகள் இருபத்தோரு பேருக்கு தலா ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் ரொக்கப்பரிசு, பரிசு, கேடயம் மற்றும் பாராட்டுச் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. இதில் அரிஸ் நிர்வாக இயக்குநர் ராயல் கிரவுன், வழக்கறிஞர் விஜயன் அருள்மொழி, இயற்கை மருத்துவர் கோவை பூவிழி, நாவா பள்ளியின் தலைமை ஆசிரியர் கோத்தகிரி ரோகன் பிரேம்குமார், இந்து தமிழ் முதன்மை செய்தியாளர், மக்கள் தொடர்பு அலுவலர் தினேஷ் ஆகியோரும் மற்றும் ஆசிரியர் பெருமக்களும் பெற்றோர்களும் மாணவர்களும் கலந்து கொண்டனர்.
வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார். இரண்டாம் இடம் பிடித்திருக்கக்கூடிய மாணவர், பெருமைக்குரிய மாணவராக.
ஃபர்ஸ்ட், செகண்ட், தேர்ட் பிளேஸ் வர்றவங்க எல்லாத்துக்கும் நம்ம வந்து ஒரு பரிசும் ஊக்கத்தொகையும் கொடுக்குறோம்னு சொல்லி சொல்லியிருந்தோங்க. ஆக்சுவலா இது வந்து உதவித்தொகை அல்ல, ஊக்கத்தொகை. அதாவது வந்து இப்ப நீங்க என்னன்னா, இப்ப உங்களை பார்த்து மத்தவங்களுக்கு வந்து இந்த ஊக்கம் வரணும். சரி, நம்மளும் வந்து நல்லா படிச்சு இந்த ஸ்டேஜுக்கு வந்தோம்னா கண்டிப்பா நமக்கும் ஒரு பரிசு இருக்கும்னு சொல்லி சொல்லிட்டு.